கிறிஸ்துவில் மிகவும் பிரியமானவர்களே, உங்களுக்கு என்னுடைய அன்பான வாழ்த்துக்கள். மறுபடியுமாய் இந்த வீடியோ செய்தியின் மூலம் உங்களை சந்திக்க செய்த தேவாதி தேவனுக்கு நன்றி சொல்லுகிறேன். ஆண்டவர் தாமே இந்த செய்தியின் மூலம் நம்மோடு பேசி நம்மை ஆசீர்வதிக்க விரும்புகிறார். இந்த நாளிலே Blessing Devotion என்ற இந்த செய்தியின் மூலமாக நாம் தியானிக்க போகிற ஒரு முக்கியமான தலைப்பு என்னவென்றால், இன்றைக்கு பலர் தன்னுடைய வாழ்விலே கஷ்டங்கள் துன்பங்கள் வரும்பொழுது அவர்கள் கேட்கிற கேள்வி, நானும் ஆண்டவரை தேடுகிறேன், நான் யாருக்கும் எந்த கெடுதியும் செய்ததில்லை, எனக்கு மாத்திரம் ஏன் ஆசீர்வாதங்கள் வருவதில்லை, எனக்கு மட்டும் இன்னும் நான் ஆசீர்வாதம் பெற்றுக்கொள்ள முடியாமல் இருக்கிறேனே, அதற்கு என்ன காரணம், எனக்கு ஒன்றும் புரியவில்லையே என்று மனதுக்குள்ளேயும் அல்லது மற்றவரிடத்திலேயும் இப்படி சொல்லி கேள்வி கேட்கிறதை நாம் ஊழியத்தின் பாதையிலே பார்க்க முடிகிறது. அப்படிப்பட்ட ஒரு கேள்வியோடு நானும் பல முறை வாழ்க்கையில் இருந்திருக்கிறேன். ஆனால் அந்த கேள்விக்கெல்லாம் ஆண்டவர் பதில் கொடுத்து சரியான பாதை காட்டி ஏன் ஆசீர்வாதம் இல்லை என்ற கேள்விக்கான பதிலை வேத புஸ்தகத்தின் பல பகுதியிலிருந்து கொடுத்திருக்கிறார். அதிலே ஒரு பகுதியிலிருந்து ஒரு மனிதனை குறித்து சுருக்கமாக இந்த வீடியோவில் உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். வேத புஸ்தகத்தை நாம் வாசித்து பார்க்கிற பொழுது எபிரேயர்கள் நிருபம் பனிரெண்டாவது அதிகாரத்தில் பதினேழாவது வசனம் சொல்கிறது, ஏனென்றால் பிற்பாடு அவன் ஆசீர்வாதத்தை சுதந்தரித்து கொள்ள விரும்பியும் ஆகாதவன் என்று தள்ளப்பட்டதை அறிவீர்கள். அவன் கண்ணீர் விட்டு கவலையோடு தேடியும் மனம் மாறுதலை காணாமற் போனான். ஏசா என்று சொல்லக்கூடிய ஒரு மனிதனை குறித்து தான் இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. அண்ணன் தம்பி ரெண்டு பேர், யாக்கோபு ஏசா. அந்த யாக்கோபை தேவன் ஆசீர்வதித்தார். ஆனால் இந்த ஏசாவை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது, அவன் மனம் மாறுதலை காணாமற் போனான், கண்ணீர் விட்டு கவலையோடு தேடியும் அவன் ஆகாதவன் என்று தள்ளப்பட்டான். அவன் ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்ள விரும்பினான், ஆனால் சுதந்திரித்துக் கொள்ள முடியவில்லை. ஏன்? இதே வேத பகுதியிலே முந்தின ரெண்டு வசனங்களை வாசித்து பார்க்கிற பொழுது அவனுக்கு ஆசீர்வாதம் கிடைக்காமற் போனதற்கு ஒரு மூன்று காரணங்கள் இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. ஒன்று, பதினாறாம் வசனத்தின் பின்பகுதியிலே சொல்லப்பட்டிருக்கிறது, ஒருவேளை போஜனத்துக்காக தன் சேஷ்ட புத்திர பாகத்தை விற்று போட்டான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது பழைய ஏற்பாட்டின்படி நியாயப்பிரமாண சட்டங்களின்படி ஒரு தகப்பனுக்கு நான்கு பிள்ளைகள் அல்லது இரண்டு பிள்ளைகள், பல பிள்ளைகள் இருந்தாலும் அதில் முதலாவது பிறக்கிற மகனுக்கு சேஷ்ட புத்திர பாகம் என்ற ஒரு விசேஷித்த ஆசீர்வாதம் கடவுளால் ஆண்டவரால் நியமிக்கப்பட்டிருந்தது. எல்லா மூத்த பிள்ளைகளுக்கும் அது உண்டு.
அப்படிப்பட்ட அந்த பிரமாணத்தின்படி இந்த ஏசா என்பவன் தான் முதல் பிறந்தவன். அவனுக்குத்தான் அந்த சேஷபுத்திர பாகம் தேவனுடைய பிரமாணத்தின்படி கொடுக்கப்பட்டிருந்தது. ஆனால் ஒரு முறை அவன் வேட்டையாடிவிட்டு மிகவும் இளைத்து போய் வரக்கூடிய தருணத்திலே சாப்பிடுவதற்கு ஒன்றும் கிடைக்கவில்லை. அங்கே இவனுடைய சகோதரன் யாக்கோபு கூழ் காய்ச்சி கொண்டிருக்கிறான். அதை பார்த்த உடனே எனக்கு கூழ் கிடைத்தால் போதும் என்று சொல்லி தேவனால் அவனுக்கு கொடுக்கப்பட்ட அந்த சேஷ்டபுத்திர பாகம் என்ற ஆசீர்வாதத்தை கூழுக்காக விற்று போட்டு விட்டான். எனக்கு அன்பானவர்களே, இதை குறித்து ஆதியாகமம் இருபத்தி ஐந்தாம் அதிகாரத்திலே தெளிவாக இருக்கிறது. எனக்கன்பான சகோதரர்களே, சகோதரிகளே, தேவனால் கொடுக்கப்பட்ட விசேஷித்த ஒரு ஆசீர்வாதம் சேஷ்டபுத்திர பாகம். அதை ஒருவேளை போஜனத்துக்காக விற்று போட்டு விட்டான். அதுதான் அவன் ஆசீர்வாதத்தை இழந்து போவதற்கு முக்கிய ஒரு காரணம். நீங்களும் கூட உங்கள் வாழ்விலே இந்த சேஷ்டபுத்திர பாகம் என்ற ஆசீர்வாதத்தை இவன் விற்று போட்டது போல தேவன் உங்களுக்கு கொடுத்திருக்கிற ஆசீர்வாதத்தை அற்பமான உலக காரியங்களுக்காக விற்று போட்டு விடக்கூடாது. கூழு பாருங்களேன், அதுக்கு சிவப்பான கூழ் என்று ஆதியாகமம் இருபத்தஞ்சிலே வாசிக்கிறோம். அதனால்தான் இவனுக்கு பேரே ஏசா என்பது ஏதோம் என்று மாறிவிட்டது. ஏதோம் என்றால் சிவப்பு என்று அர்த்தம். ஆகவே இந்த கூழு உள்ள கலரை பார்த்த உடனே அவன் தேவனுடைய விசேஷித்த அந்த சேஷபுத்திர பாகத்தை அற்பமாய் எண்ணினான், அசட்டை பண்ணினான், அதை யாக்கோபினிடத்தில் விற்று போட்டு விட்டான். ஆகவே தான் நாட்கள் கடந்து போகிறது. அவன் கண்ணீர் விட்டு கவலையோடு தேடி பார்த்தாலும் அவனுக்கு ஆசீர்வாதம் கிடைக்கல. எனக்கன்பானவர்களே, தேவன் உங்களுக்கு தந்திருக்கிற ஆசீர்வாதங்களை அற்பமான காரியங்களுக்காக விற்று போட்டுறாதீங்க. சிலர்லாம் தேவன் கொடுத்திருக்கிற அந்த அபிஷேகத்தை, தேவன் கொடுத்திருக்கிற ரட்சிப்பை அற்பமான உலக காரியங்களுக்காக விற்று போட்டு விட்டு என்ன அபிஷேகம், என்ன ரட்சிப்பு, என்ன கிருபை என்றெல்லாம் அவற்றை உலக காரியத்திற்காக விற்று போட்டு விடுவது போல அதை அசட்டை பண்ணி விடுவார்கள். ஆனால் பின்பு அவருடைய வாழ்விலே ஆசீர்வாதங்களையும் தேடும் பொழுதுதான் என்றைக்கோ செய்த அந்த தவறு அவர்கள் தலைக்கு மேலே நிற்கிறதுனால அவங்க கண்ணீர் விட்டு தேடினாலும் கிடைக்கிறதில்லை. இது பழைய ஏற்பாட்டின்படி. ஆகவே நீங்களும் கூட உங்கள் வாழ்விலே ஏன் ஆசீர்வாதம் இல்லை? தேவனுடைய ஆசீர்வாதங்களை அசட்டை பண்ணி இருக்கிறீர்களா? அதை விற்று போட்டிருக்கிறீர்களா? உங்களை யோசித்து பாருங்க. ஆண்டவர் தந்த நன்மைகளை அற்பமான காரியங்களுக்காக உதாசீனப்படுத்தி போட்டிருக்கிறீங்களா? அப்படின்னா நீங்க உண்மையிலே அதற்காக மனசாவப்பட்டு கல்வாரி சிலுவையிலே ஆண்டவர் நமக்கு சம்பாதித்த அந்த கிருபையின் மூலமாய் உண்மையாய் மனசாவப்பட்டு நீங்கள் ஆண்டவரை தேடினால் அந்த ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வீர்கள். ஆகவே ஏசா ஆசீர்வாதத்தை இழந்து போனதுக்கு முக்கிய ஒரு காரணம் சேஷ்டபுத்திர பாகத்தை அலட்சியம் பண்ணி விற்று போட்டு விட்டான். இரண்டாவது ஒரு காரணத்தை குறித்து அதே எபிரேயர் பன்னிரெண்டாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது.
ஒருவனும் தேவனுடைய கிருபையை இழந்து போகாதபடிக்கும் யாதொரு கசப்பான வேர் முளைத்தெழும்பி கலக்கம் உண்டாக்குகிறதினால் அநேகர் தீட்டுப்படாதபடிக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது கசப்பான வேர் முளைத்தெழும்பி அவனுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளக்கூடாதபடி ஒரு பரிசுத்தத்துக்கு விரோதமான தீட்டு அந்த குடும்பத்திலே அவங்களுடைய வாழ்விலே வந்துவிட்டது. இது கசப்பான வேர் என்று சொல்லும் பொழுது யாக்கோபு இந்த ஏசா அந்த பலவீனப்பட்ட நேரத்திலே கூழை கொடுத்து ஆசீர்வாதத்தை வாங்கினது ஏசானுடைய உள்ளத்திலே பகைமையாக இருந்தது. என்னை ஏமாற்றி அந்த ஆசீர்வாதத்தை வாங்கிட்டானே. அது மாத்திரமல்ல, நாட்கள் சென்ற பின்பு தகப்பன் வயதான நிலையில் இருக்கிற பொழுது ஏசாவை போல வேஷமிட்டு யாக்கோபு தகப்பனிடத்திலிருந்தும் அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டார். ஆகவே இந்த ரெண்டு காரியமும் ஏசானுடைய உள்ளத்திலே ஆழமான பகையை உண்டாக்கி வைத்திருந்தது, கசப்பை உள்ளத்தில் உண்டாக்கி வைத்திருந்தது. ஆகவே இது நிமித்தமாக யாக்கோபை கொலை செய்ய தேடுகிறான். அது நிமித்தமாக தன் யாக்கோபு பயந்து மாமனார் வீட்டுக்கு ஓடி போகிறான். இருபது வருடம் கழித்து தான் திரும்பி வருகிறான். யாக்கோபு ஜெபத்தில் இருந்து அந்த பகையை உடைத்து ஒரு ரெண்டு பேருக்கும் ஒரு சமாதானத்தை உண்டாக்கும்படி தேவன் இரக்கம் பாராட்டுகிறார். இந்த இயேசுனுடைய ஆசீர்வாதத்திற்கு தடை உள்ளத்திலே காணப்பட்ட கசப்பு. இன்னைக்கு அநேகருடைய வாழ்விலே வெளியே நல்லா தான் இருக்கிறாங்க, ஆனா உள்ளுக்குள்ள சிலர் செய்த தவறுகளை நினைச்சு கசந்து போய் இருக்கிறாங்க. அதை மன்னிக்க முடியல. அதையே நினைச்சு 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 அவங்கள பழி வாங்கணும், அவங்கள விடக்கூடாது, என்னைக்குனாலும் அவங்கள ஏதாவது செய்து ஆகணும். இது உள்ளத்தின் ஆழத்துல கிடக்கிறதுனால அது தேவனுடைய பார்வையிலே அது ஆசீர்வாதத்தை தடை பண்ணுகிற ஒரு பாவமாக மாறிவிடுகிறது. அதனால தான் யார் மேலும் நம்ம கசப்பு இருக்கக்கூடாது என்று சொல்லி ஆண்டவருடைய வார்த்தை பல இடத்திலே சொல்லப்பட்டிருக்கிறதை நாம் வாசிக்கிறோம். நீங்களும் உங்க வாழ்க்கையில கசப்போடு கூட இருக்கிறீங்களா? மனைவியை நேசிக்கிறீங்களா? சகோதரி உங்கள் கணவரை நேசிக்கிறீங்களா? உங்க பிள்ளைகளை நேசிக்கிறீங்களா? மாமியாரை மருமகளை நேசிக்கிறீங்களா? இல்ல, அதெல்லாம் நேசிக்க முடியாது, அவங்க எனக்கு அவ்வளவு துரோகம் பண்ணிட்டாங்க அப்படிதானே நீங்க நினைக்கிறீங்க. ஆனா உங்க உள்ளத்தில் இருக்கிற அந்த கசப்பு உங்களுடைய ஆசீர்வாதத்தை தான் தடுத்து கொண்டிருக்கிறது. மற்றவருடைய காரியத்தை அவர் தேவன் பார்த்துக் கொள்வார். ஆனா நீங்க ஆசீர்வாதத்தை பெறாமல் இருப்பதற்கு காரணம் உங்க உள்ளத்தில் இருக்கிற இந்த கசப்பு தான். அந்த கசப்பை நீங்க உணர்ந்து, ஆண்டவரே என்னை மன்னிங்க, உங்க ரத்தத்தினால் கழுவுங்க, என் உள்ளத்தை விட்டு அந்த கசப்பை எடுத்து போடுங்க, பகைவரையும் நேசிக்கக்கூடியவராய் இருந்த தேவனே உம்முடைய அன்பை எனக்கு தாங்கன்னு சொல்லி கேட்டீங்கன்னா ஆண்டவர் உங்களுக்கு இறங்குவார், அந்த ஆசீர்வாத தடை அகற்றி போடுவார். மூன்றாவதாக இந்த ஏசாவினுடைய ஆசீர்வாத தடைக்கு காரணம் என்ன? எபிரேயர் பனிரெண்டாம் அதிகாரம் பதினாறாவது வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, ஒருவனும் வேசி கள்ளனாக இருக்கக்கூடாதுன்னு சொல்லப்பட்டிருக்கிறது. மூன்றாவது ஏசாவினுடைய தவறு வேசி கள்ளன். யாக்கோபும் ஏசாவும் ஒரே பிரசவத்தில் ஒரே டைம்ல தான் பிறந்தார்கள். ஆனா யாக்கோபு கல்யாணம் பண்ணும்போது அவனுக்கு நாற்பது வயசு என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆதியாகமம் இருபத்தி ஐந்து அதிகாரத்திலே தான் இந்த காரியங்கள் எல்லாம் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனா ஏசா அதற்கு முன்பதாகவே ரெண்டு பெண்களை கல்யாணம் பண்ணியிருப்பான். மறுபடியும் இந்த ஏசா திருமணம் செய்த அந்த சந்ததிகள் யாக்கோ, அதாவது ஈசாக்கு, இந்த ஏசானுடைய தகப்பனாகிய ஈசாக்குக்கும் அம்மா ரெபெக்காளுக்கும் பிடிக்கல. அதை அறிந்து மூன்றாவது ஒரு திருமணம் பண்றான். பாருங்க, ஒரு ஒழுக்கம் இருக்குதா பாருங்க. அதனால்தான் பைபிள் சொல்கிறது வேசி கள்ளன். அது ஆசீர்வாதத்துக்கு தடையாக மாறுகிறது. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, உங்க வாழ்க்கையில ஒரு ஒழுக்கம் வேண்டும், ஒரு நேர்மை வேண்டும், ஒரு பரிசுத்தம் வேண்டும். அதைத்தான் கர்த்தர் விரும்புகிறார். இன்னைக்கு உலகத்துல சர்வசாதாரணமாக ரெண்டு திருமணம், மூணு திருமணம் இதெல்லாம் நிறைய பார்க்கிறோம். அதை பார்த்து அதெல்லாம் சகஜம் அப்படின்னு சொல்றாங்க. உலகத்தாருக்கு அது சகஜம். ஆனா தேவனுடைய பார்வையிலே மிகப்பெரிய பாவம் அது. யாரா இருந்தாலும் கர்த்தர் விட மாட்டார். யாரா இருந்தாலும் கர்த்தர் பரிசுத்தத்தை விரும்புகிறவர். தாவீது தேவனுடைய இருதயத்துக்கு ஏற்றவன் தான். அவன் உரியாவினுடைய மனைவியை எடுத்துக்கொண்டு உரியாவை கொன்று அந்த பாவத்தை செய்ததுனால தேவன் அவன் மேல் கோபமானார். அவனை ராஜ்யத்தை விட்டு துரத்தி போட்டார். அவன் ஒரு கொலை செய்தான், அவன் குடும்பத்துல நாலு கொலைகள் நடந்தது. தேவன் நீதி உள்ளவர். நிறைய பேர் கிருப கிருப அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் ரகசிய பாவத்தை செய்தா ஆண்டவர் ஆசீர்வதிப்பார்னு நினைக்கிறாங்க. இல்லை பிரியமானவர்களே, தவறான காரியம். நம்ம என்னதான் வாழ்க்கையில நடந்து கொண்டிருந்தாலும் நம்ம பரிசுத்தத்தில் கவனமா இருந்தாதான் தேவனுடைய ஆசீர்வாதம் நம்மை நோக்கி கடந்து வரும். ஆகவே பரிசுத்தம் இருந்தால்தான் தேவனுடைய ஆசீர்வாதத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். நீங்க வாழ்க்கையில சுத்தம் இல்லாம ரகசிய காரியங்களையும் பாவங்களை வைத்துக்கொண்டு தேவன் ஏன் என்னை ஆசீர்வதிக்கல, எனக்கு ஏன் ஆசீர்வாதம் வரல என்று நீங்கள் அழுது புலம்புவதனால் அர்த்தமே கிடையாது. ஆகவே இன்றைக்கு ஒரு உணர்ந்து ஒரு மனம் திரும்புதலுக்குள்ளே வாங்க. ஆண்டவர் உங்கள் பாவங்களை மன்னித்து நிச்சயம் உங்களுக்கு இறங்கி உங்களை ஆசீர்வதிக்கத்தான் அவர் விரும்புகிறார். ஆனால் நீங்கள் மனம் திரும்பி உங்கள் பாவங்களை ஒத்துக்கொண்டு அறிக்கை செய்து அதை விட்டு வெளியே வர வேண்டும். அப்போதான் ஆசீர்வாதம் வரும். என்னுடைய வாழ்க்கையில கூட நான் பல தவறுகளை அறியாமல் செய்திருக்கிறேன். ஆனால் அதற்கெல்லாம் கர்த்தர் என்னை தண்டித்து சிட்சித்து உணர்த்தி என்னை த சரிப்படுத்தி தூக்கி எடுத்தார். அதற்கு பின்புதான் வாழ்க்கையில் ஆசீர்வாதம் வந்தது. ஆகவே நான் திட்டமும் தெளிவுமா சொல்கிறேன், தேவன் உங்களை ஆசீர்வதிக்கத்தான் விரும்புகிறார். ஆனா உங்க வாழ்க்கை சரியாக்கப்படணும். ஆகவே இந்த தியானத்தின் மூலமாய் கர்த்தர் உங்களோடு பேசுகிறார். மகனே, மகளே, உன்னை நான் ஆசீர்வதிக்க விரும்புகிறேன். ஆனா ஏன் ஆசீர்வாதம் இல்லைன்னு புலம்புற? மூன்று காரியங்களை உன்னோடு நான் பேசியிருக்கிறேன். இந்த காரியங்களில் எதுவும் வாழ்க்கையில் இருக்கிறது அல்லது மூன்று விதமான காரியங்கள் இருக்கிறதா என்பதை ஆராய்ந்து பார்த்து மனம் திரும்பி உண்மையாய் ஒப்பு கொடுப்பாய் என்று சொன்னால் என் கிருபையினால் உன் பாவங்களை மன்னித்து உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆகவே அப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை சுதந்தரித்துக் கொள்ள ஒரு சிறு ஜெபம் செய்து இந்த தியானத்தை நிறைவு செய்வோமா? ஆண்டவரை நோக்கி பார்ப்போம். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, உம்முடைய வார்த்தைகள் மூலம் எங்களோடு நீர் பேசுகிற தேவனப்பா, ஆசீர்வாதத்தை ஏன் நான் பெற்றுக்கொள்ள முடியவில்லை என்ற கேள்விக்கு பதிலை தந்தீரே, நன்றி சொல்லுகிறோம். இதை கேட்கிற ஒவ்வொரு சகோதரன் சகோதரி வாழ்விலே இப்படிப்பட்ட ஏசாவை போன்ற காரியங்கள் பாவங்கள் இருக்குமானால் யார் அதை உணர்ந்து மனஸ்தாபப்பட்டு உம்முடைய அறிக்கையிட்டு பாவத்தை விட்டு வெளியே வர ஒப்பு கொடுக்கிறார்களோ அவர்கள் மேல் உள்ள ஆசீர்வாத தடைகள் இயேசுவின் நாமத்தில் விலகட்டும் என்று ஜெபிக்கிறோம் அப்பா. உம்முடைய கல்வாரி ரத்தத்தின் வல்லமை அந்த மக்கள் மேல் இறங்கி வரட்டும், அந்த சகோதரன் மேல் சகோதரி மேல் இறங்கி வரட்டும் என்று ஜெபம் பண்ணுகிறேன் அப்பா. இன்றைக்கு அந்த தடைகள் உடைக்கப்பட்டு நான் இன்று முதல் உன்னை ஆசீர்வதிப்பேன் என்ற வார்த்தையின்படி இன்று முதல் ஆசீர்வாதங்களை சுதந்தரித்துக் கொள்ள கிருபை தாரும். கேட்கிற ஒவ்வொருவரையும் நீ தொட்டு அப்படி ஆசீர்வாதத்தின் பாத்திரங்களாய் மாற்றுகிறதற்காய் ஸ்தோத்திரம். எல்லா மகிமையும் கனத்தையும் உமக்கே தருகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, செய்தி மூலம் கர்த்தர் உங்களோடு பேசியிருக்கிற காரியங்களை குறித்து கமெண்ட்ல சொல்லுங்க. என் நம்பர் அதில் இருக்கிறது, ஃபோன் பண்ணி சொல்லுங்க. இது போன்ற ஆவிக்குரிய சந்தேகங்கள் கேள்விகள் இருந்தால் தெரியப்படுத்துங்கள். அடுத்தடுத்த வீடியோக்களிலே நான் உங்களை சந்திக்கிறேன். எனக்காக இந்த ஊழியத்திற்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.